அதாவது என்னோட கேள்வி என்னென்னா, நபிமார்கள்லாம் அதிகமாக வந்து மத்திய கிழக்கு பகுதியில் தான் நான் வந்ததாக குரானில் இருக்குது. அதாவது மிடில் ஈஸ்ட்டில் எந்த நபியாக இருந்தாலும் மிடில் ஈஸ்ட்டு, இஸ்ரேலு அந்த பக்கம் அந்த மாதிரி தான் வருது குரானில். இப்போ மற்ற இன்னொரு வசனம் எப்படி குரானில் வருதுன்னா, ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் நாம் வந்து நபியை அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ இந்தியாவில் வந்து ஒரு நபியும் வந்த மாதிரி எதுவும் இல்லையே, எந்த குறிப்பும் குரானில் இல்லை. இதற்கான காரணம் என்ன, கொஞ்சம் விளக்குங்க.
இந்த ஒரு சகோதரர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. இவர் பேரு ஊர் சொல்லவில்லை, கேள்வி மாத்திரம் அனுப்பியிருக்கிறாரு. இவர் என்ன கேட்கிறார் என்று கேட்டால், நபிமார்கள் திருக்குரான்ல 25 நபிமார்களை பற்றி பெயரோடு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நபிமார்களை எடுத்துக்கொண்டால் இவர்கள் அனைவருமே மத்திய கிழக்கு பகுதியைச் சேர்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். மத்திய பகுதினா அந்த வளைகுடா அரபு நாடுகள், இஸ்ரேல், பாலஸ்தீன், ஈஜிப்து, இந்த மாதிரி பகுதியைச் சேர்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். உலகம் முழுவதும் பல மக்கள் வாழ்கிறார்கள். அந்த மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்கு நபிமார்கள் வந்திருப்பாங்களே, அதை பற்றி ஏன் குர்ஆன் குறிப்பிடவில்லை? அல்லது மத்திய கிழக்குல மட்டும்தான் நபிமார்கள் வந்தார்களா என்பதுதான் இந்த சகோதரருடைய கேள்வி. திருக்குர்ஆன்ல சொல்லப்பட்ட பேர் குறிப்பிட்ட நபிமார்கள் எல்லாம் இந்த சகோதரர் சொல்ற மாதிரி மத்திய கிழக்கை சேர்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அந்த நபிமார்கள்ல யாரும் இந்தியாவை சேர்ந்தவர்களாகவோ, பாகிஸ்தானை சேர்ந்தவர்களாகவோ, பங்களாதேஷ் பகுதியை சேர்ந்தவர்களாகவோ, ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளை சேர்ந்தவர்களாகவோ அப்படியெல்லாம் அந்த நபிமார்கள்ல ஒருவருமே இல்லை. இப்ராஹிம் நபி, மூசா நபி, ஈசா நபி எல்லாரையுமே எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் அந்த அரபு நாடு, அதை சுற்றி உள்ள அந்த பகுதியில் தான் வந்திருக்கிறார்கள் என்பது தெரிகிறது. அப்ப இதுல எதுக்கு இதை கேட்கிறாங்கன்னா, கூடுதல் விவரத்துக்காகத்தான் இந்த கேள்வியை கேட்கிறாங்க. முஸ்லீம் அல்லாத மக்களும் கூட இந்த கேள்வியை பல சபைகள்ல நம்ம கேட்டிருக்கிறாங்க. இதுல இந்த நபிமார்கள் 25 நபிமார்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கும் பொழுது அவங்க எல்லோருமே மத்திய கிழக்கில் உள்ளவர்களா இருப்பதற்கு என்ன காரணம் என்பதற்கு போவதற்கு முன்னாடி, நபிமார்கள் மத்திய கிழக்கு மட்டும்தான் உரியவர்களா? இல்ல. ஏன்னு கேட்டா அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, இம்மின் உம்மத்தின் இல்லா ஹலாஃபிஹா நதீர், அதாவது இன்னா அர்சல்நாக்க பில் ஹக்கி பஷீரம் வ நதீரா, முகமது உங்களை இந்த மக்களுக்கு எச்சரிப்பவராகவும் நற்செய்தி சொல்பவராகவும் நம்ம அனுப்பியிருக்கிறோம்.
இம்மின் உம்மத்தின் எந்த ஒரு சமுதாயமாக இருந்தாலும் இல்லா ஹலாஃபிஹா நதீர், அதுல எச்சரிப்பவரே வராமல் இருந்ததில்லை. எந்த ஒரு சமுதாயமாக இருந்தாலும் அவங்களுக்கு இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம் என்று சொல்லக்கூடிய இறைவன் புறத்திலிருந்து எச்சரிக்கை செய்யக்கூடியவர்கள் வராமல் இருந்ததில்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப வந்து இந்த இந்தியா பெரிய அரபு நாடுகள் எல்லாம் விட அதிக மக்கள் தொகை நம்ம நாட்டில், சீனாவுல எல்லாம் இருக்கிறது. இந்த மாதிரி மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்கு எச்சரிப்பாளர்கள் இல்லாம இருப்பாங்களா? பேசிக்கா அந்த அடிப்படையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் தான் வந்திருக்கிறாங்க. அந்த எச்சரிப்பாளர் கூட ஒரு ரெண்டு வகை இருக்கிறது. ஒன்று அந்த நபிமார்களே வந்து எச்சரிக்குதல் ஒண்ணு. அடுத்தது அந்த நபிமார்கள் போன பிறகு அந்த நபிமாருடைய வழியில அந்த செய்திகள் கண்டினியூவா வந்துகிட்டே இருக்கும். இப்ப நமக்கெல்லாம் வருதுல, நமக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரல, ஆனால் அவங்க சொன்ன செய்தி இன்னைக்கு வருது. இப்படியாவது ஒரு எச்சரிக்கை கூடியவர்கள் இருந்து வந்திருப்பார்கள். ஒன்று நேரடியாக நபி வந்திருப்பார்கள், இல்லைன்னா நபியுடைய போதனைகளுடைய தொடர்ச்சி அந்த மக்களுக்கு வந்து இருக்கும் ஓரளவு. மக்காவுடைய மக்களை கூட அப்படி எடுத்துக்கொள்ளலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு முன்னாடி அந்த பகுதியில வந்து இப்ராஹிம் நபி, இஸ்மாயில் நபி வந்தாங்க. அதுக்கு பிறகு யார் அந்த சமுதாயத்துக்கு என்ன செய்யல, வரல. இப்ராஹிம் நபியுடைய சமுதாயம் என்றுதான் அவர்கள் தங்களை சொல்லிக் கொண்டார்கள். அப்படின்னா வரலன்னு சொன்னா இப்ராஹிம் நபியுடைய போதனையை அவர்களுக்கு வராமல் இருக்கவில்லை. அவர் இப்ராஹிம் நபிக்கு பிறகு நபி வராட்டாலும் இப்ராஹிம் நபியுடைய அந்த போதனை வந்து ஓரளவுக்கு வாழையடி வாழையாக அந்த மக்கள்கிட்ட வந்து இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா, இப்ப ஒரு 10 காரியங்கள் இப்ராஹிம் நபி வழிமுறையாக இன்னைக்கு வரைக்கும் இயற்கையாக இருக்கிறது, இந்த மக்கள்கிட்ட இன்னும் தொடர்ந்து தொன்று தொட்டு வருகிறது என்று சொன்னார்கள். அதே மாதிரி வந்து அல்லாஹ்ங்கிற இறைவனுக்கு அல்லாஹ் இப்ராஹிம் நபி காலத்துல அவங்க இந்த பாஷையில சொன்னாங்களோ அதன் தொடர்ச்சியாக ஒரு இறைவன் தான், இறைவன் தான் நம்ம வணங்கணும், இறைவன் தான் படைச்சவன், இறைவன் தான் உணவளிப்பவன் என்கிற ஒரு கொள்கையும் அந்த மக்கள்கிட்ட இருந்தது. அதோட சேர்த்து இணையம் கற்பிச்சுக்கிட்டாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து எச்சரிக்கை செய்யக்கூடிய இருந்தார். இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு முன்னாடி சயீது இப்னு ஸைது என்ற ஒருத்தர் என்ன செய்யறாரு, தௌஹீதுக்காக அப்படி பாடுபடுறார். இந்த சிலைகளை வணங்கக்கூடாது, இவைகளை நீங்களா உண்டாக்கிட்டேனா வணங்குறீங்க, அல்லாஹ் பேர் சொல்லி அருங்கடா, எதுக்கு சாமி பேர்ல இருக்கிறீங்க என்றெல்லாம் நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி, நபிகள் நாயகம் காலத்துல அவங்க நபி ஆகுறதுக்கு முன்னாடி அந்த ஊர்ல புரட்சி செஞ்சவர் யாருன்னு கேட்டா இந்த ஒரு சயீது இப்னு ஸைதுங்கிற ஒரு சஹாபி. சஹாபி இல்ல, அவர் ஒரு நபிகள் நாயகத்துக்கு முந்தின ஒரு ஏகத்துவவாதி. அப்படி எல்லாம் இருந்திருக்கும் பொழுது எச்சரிக்கை செய்யறவங்க இருப்பாங்க என்பது ரெண்டு வகையில் இருக்கும். ஒண்ணு, நபிமார்களே வந்து எச்சரிக்கை செய்வார்கள், அல்லது நபி ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் ஒரு சொல்வது கூட துந்திர கௌமன் மா உன்சிர ஆபாவும், நபியே நீங்கள் வந்து இந்த மக்களை எச்சரிக்கை செய்வதற்கு வந்திருக்கிறீர்கள், இவங்களுடைய முன்னோர்கள் எச்சரிக்கப்படவில்லை, டைரக்டா நபிமார்கள் மூலமாக எச்சரிக்கை செய்யப்படல, அப்படின்னு கூட அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப எச்சரிக்கை செய்பவர் வந்து இரு வகையில் இருப்பார்கள். அந்த இரண்டில் ஒரு எச்சரிக்கையாளர் வருவார். முதல்ல நபி வரணும். நபிக்கு அப்புறம் 2-3 தலைமுறைக்கு என்ன செய்யும்னு கேட்டா அந்த நபியுடைய போதனை வந்துகிட்டே இருக்கும். அது நாசமா போய் அழிச்சு போடுவாங்களா? அப்புறம் ஒரு நபி வருவாரு. அவர் சொன்ன பிறகு அவருக்கு பிறகு என்ன செய்யும்னா இன்னும் கொஞ்ச நாளைக்கு அந்த அதை பத்தின ஒரு நாலேஜ் மக்கள்கிட்ட இருந்து கொண்டே இருக்கும். இப்படியான முறையில ஒண்ணு நபி வருவாங்க, இல்ல நபியுடைய அந்த மெசேஜுக்கு எவ்வளவு காலத்துக்கு உயிர் இருக்குமோ அது வரைக்கும் அதை சொல்லி எச்சரிக்கக்கூடியவர்கள் இருப்பார்கள். அப்ப இப்படி இருக்கும் பொழுது இப்ப இங்க எச்சரிப்பை இந்தியாவுக்கோ சைனாவுக்கோ ரஷ்யாவுக்கோ இது மாதிரி உலகத்தின் பல பகுதிகளுக்கெல்லாம் எச்சரிக்கை செய்பவர் வந்திருந்தா அவங்க எல்லாம் யாரு என்பது அந்த கேள்வியில இருக்குது. அடுத்ததாக வந்து 67வது அத்தியாயத்துல 9வது வசனம். அதுல எல்லாம் என்ன சொல்றான்னு கேட்டா, நரகத்துல ஒவ்வொரு கூட்டத்தாரும் தூக்கி போடப்படுவார்கள். நரகத்துல போடப்படுறவங்க மத்திய கிழக்கு ஆளுகள் மட்டும் கிடையாது, எல்லாருமே, எல்லா தீயவர்களும் அந்த நரகத்துல தூக்கி போடும் பொழுது நரகத்தினுடைய காவலர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கேட்பாங்களாம். என்ன கேட்பாங்க? அலம் ஏத்திக்கும் நதீர், உங்களுக்கு எச்சரிக்கை செய்யறாள் வரவில்லையா? அப்ப நபி வந்திருப்பாள், நபியுடைய வழியில எச்சரிக்கை செய்யக்கூடியவர்கள் வந்திருப்பாங்க. அப்ப அந்த மக்கள்கிட்ட கேட்பாங்க, ஏன்டா இப்படி வந்து நரகத்துக்கு போற காரியத்தை செஞ்சுட்டு வந்து நிக்கிறீங்களே, உங்களுக்கு இதெல்லாம் தவறுன்னு சொல்வதற்கு எச்சரிக்கை செய்யறாள் வரவில்லையா? அப்ப அலம் ஏத்திக்கும் நதீர், உங்களுக்கு எச்சரிக்கை செய்பவர் வரவில்லையா அப்படின்னு கேட்பாங்க. கேட்ட உடனே அந்த மக்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, காலு, அவங்க சொல்லுவாங்க, பலா, ஆமா, கதுஜானா நதீர், எங்களுக்கு எச்சரிக்கை செய்வோர் நிச்சயமாக வந்தார்கள். இப்ப கருத போனா நாங்க தான் நம்ப மறுத்துட்டோம். குல்னா மானசல்லாஹு மின் ஷையின், அல்லாஹ் எந்த ஒன்றையும் இறக்கி அருளவில்லை என்று நாங்க தான் சொன்னோம். நபியெல்லாம் வராம இருக்கல, எச்சரிக்கை செய்யப்படலாம் வராம இருக்கலன்னு சொல்வார்கள். அப்ப இந்த 67:9 வசனம் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கு முன்னாடி உலகத்தின் எல்லா பகுதிகளுக்கும், மனிதர்கள் வாழ்கிற பகுதிகளுக்கெல்லாம் எந்த ஒரு கூட்டமாக இருந்தாலும் அவங்களுக்கு எச்சரிக்கை செய்பவர் வந்தே இருக்கிறார் என்று இருக்கிறது. அதே மாதிரி வந்து நரகத்துல போடும்போது இன்னொரு வசனத்தில் 6வது அத்தியாயத்துல 130வது வசனத்தில் அல்லாஹ் கூப்பிட்டு சொல்லுவான், யா மாஷரல் ஜின்னி வல் இன்சி, மனித ஜின் இனத்தவர்களே, அலம் ஏத்திக்கும் ருசுலும் மின்கும், உங்களிலிருந்து தூதர்கள் உங்களுக்கு வரவில்லையா? மனிதர்களுக்கு மனிதர்களில் இருந்தும் ஜின்களுக்கு ஜின்களில் இருந்தும் உங்களுக்கு தூதர் வரவில்லையா? யக்குசூன அலைக்கும் ஆயாத்தி, என்னுடைய வசனங்களை உங்களுக்கு ஓதி காட்டவில்லையா? யுன்திருனக்கும் லிகா யௌமிக்கும் ஹாதா, இந்த நாளை நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கும் என்பதை உங்களுக்கு எச்சரிக்கை செய்யவில்லையா என்று எல்லாம் கேட்பான். அவங்க என்ன சொல்லுவாங்க? எல்லாரும் கோரசா பதில் சொல்வார்கள். காலு, அனைவரும் சொல்வார்கள், ஷஹீதுனா அலா அன்ஃபுசினா, எங்களுக்கு எதிராக நாங்களே சாட்சி சொல்லிக் கொள்கிறோம், வந்தார்கள், வசனங்களை ஓதி காட்டினார்கள், இப்படி ஒரு நாள் இருக்கிறது என்பதை பற்றி எங்களுக்கு அறிவுரை சொன்னார்கள் என்று அவங்க ஒத்துக்கொள்வார்கள். அப்போ வர்றதுக்கு ஹயாத்து துன்யா, இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாத்திருச்சு. வந்தாங்க, இந்த உலகத்தினுடைய கவர்ச்சியில மயங்கி அந்த இறை தூதர்களை அவங்க நம்ப மறுத்து விட்டார்கள் என்பதை இந்த 6வது அத்தியாயம் 130வது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த பொதுவா அடிப்படை வழங்கிக் கொள்ளணும். இறை தூதர்கள் வந்து குறிப்பிட்ட ஒரு மொழியை ஹிப்ரு மொழி, அரமாயக்கு மொழி, அரபி மொழி, இந்த மாதிரியான ஒரு சுரியானி மொழி, இந்த மாதிரியான மொழிகளுக்கு தான் இறைத்தூதர் வந்தார்கள் கிடையாது. எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் இறைத்தூதர் அனுப்பியிருக்கிறான். இப்ப தமிழ்நாட்டில் வந்தா ஒரு நபி வந்திருக்கணும்ல, ஒரு நபி இல்ல பல நபி, என பெரிய மக்கள் தொகை கொண்ட ஒரு மொழி தான் தமிழ் என்பது. அந்த மொழிக்கு வந்து தமிழ் பேசக்கூடிய இறைத்தூதர் நிச்சயமா வந்திருப்பார், யாருன்னு நமக்கு தெரியாது, வந்திருப்பார்கள். அப்ப மா அர்சல்னா மின் ரசூலின் இல்லா பிலிசானி கௌமிஹி, எந்த ஒரு சமுதாயத்துக்கும் அந்த சமுதாயம் பேசுகிற பாஷையிலேயே நம்ம தூதரை அனுப்பியிருக்கிறோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்ற. நபி அனுப்புற விஷயத்தை அல்லாஹ் சொல்கிறான். அந்த நபி இறை தூதர் வந்து எப்படி இருப்பார் என்று கேட்டால், அந்தந்த பகுதியில என்ன மொழியை அந்த மக்கள் தாய்மொழியாக கொண்டு பேசுகிறார்களோ, புரிந்து கொள்கிறார்களோ, அந்த மொழியை சேர்ந்தவரை தான் தூதராக தேர்ந்தெடுத்து அல்லாஹ் வந்து அனுப்புவான் அப்படிங்கிறதும் இதுல வழங்குகிறது. அப்ப இறை தூதர்கள் வந்து முதல்ல நம்ம நம்ப வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, இறை தூதர்கள் மத்திய கிழக்குக்கு மட்டும் உள்ளவர்கள் இல்லை, உலகம் முழுவதற்கும் உள்ளவர்கள் இறை தூதர்கள், எல்லா பக்கத்துக்கும் அனுப்பப்பட்டார்கள். குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அந்த 25 நபிமார்களை சொல்லிவிட்டு, அப்ப ருசுலன் அது கசசனாகும் அழைக்க, இந்த சில தூதர்களை பற்றி தான் உமக்கு சொல்லி இருக்கிறோம். ஒரு ருசுலன் லம் நக்சுசும் அழைக்க, வேற பல தூதர்கள் இருக்கிறாங்க, அவங்கள பற்றி உமக்கு நம்ம சொல்லவில்லை அப்படின்னு சொன்னாங்க. அவங்க தான் நபிங்கிறது கிடையாது. இந்த 25 பேர் சொல்லப்பட்டிருக்குது, அவங்க தான் அல்லாஹ்வுடைய இறை தூதர்கள், அவங்க மட்டும்தான் இறை தூதர்கள் என்பது கிடையாது. அதனால அல்லாஹ் என்ன செய்யறான்னா, முகமதே, உமக்கு நம்ம சொன்ன தூதர்களும் இருக்கிறார்கள், உமக்கு அவர்களை பற்றி நம்ம அறிவிக்கவில்லை, அப்படியான தூதர்களும் இருக்கிறார்கள் என்றும் கூட குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப அடிப்படை விஷயத்தை நம்ம எப்படி புரிஞ்சு கொள்ளணும்னு கேட்டா, சில நபிமார்கள் மத்திய கிழக்குல வந்தார்கள் என்பதை வைத்துக் கொண்டு அவங்க மட்டும்தான் இறை தூதர் என்று நம்ம நினைக்க கூடாது. அவங்க அல்லாத உலகத்தின் பல பகுதிகளுக்கும் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். இப்ப அப்படி அனுப்பப்பட்டு இருந்தா அதுல ஒரு 4 பேர் 5 பேர் சொல்ல வேண்டியதானே? ஒரு 25 பேர் சொல்லும் பொழுது அதுல ஒரு 20 பேரை போட்டு வேற வேற பகுதியில ஒரு 5 பேரை போட்டு சொல்லலாமே அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அந்த அந்த ஒரு சந்தேகம் மனசுல இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டா, இந்த இஸ்ரவேல் சமுதாயம் அந்த மத்திய கிழக்கு சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு வழிமுறை இருந்தது. என்ன வழிமுறை என்றால், அவங்க தொன்று தொற்று தங்களுக்கு வழிகாட்ட வந்தவருடைய வரலாறை அவங்க தொடர்ச்சியாக பதிவு செய்து வைத்திருப்பார்கள். பதிவு செய்து வைத்து, உதாரணமா இப்ராஹிம் ஆதம்னு வருதா, ஆதம்னா யாரு என்று அவங்க வேத புத்தகம் வச்சிருப்பாங்க, அதுல புக்கில் பதிவு பண்ணிக்கிருவாங்க. அதுக்கப்புறம் நூஹுண்டா நோவான்னு போட்டு அதை பதிவு பண்ணி வச்சிருப்பாங்க. இப்ராஹிம், இஸ்மாயில் இதெல்லாம் வந்து ஆபிரகாம், இஸ்மவேல், இஸ்ரவேல் என்று என்ன செய்வாங்க, அதெல்லாம் பதிவு பண்ணி வைத்து அந்த பெயர்களை அவர்கள் அறிந்தவர்களாக இருப்பார்கள். அப்படி அறிந்தவர்களாக இருக்கும் பொழுது அந்த பேர் அவங்க சொல்லும் பொழுது, ஓ இதைத்தான் சொல்றாங்க என்று அவங்களுக்கு விளங்கும். ஆனால் இந்த மத்திய கிழக்கு பகுதியை தவிர மற்ற பகுதியில் உள்ளவர்கள் அந்தந்த பகுதியில் வந்த தூதர்களை எல்லாம் ஆவணப்படுத்தி இவர் இந்த இப்ப வந்தாரு, இவருக்கு அடுத்து அவர் வந்தார், அவருக்கு அடுத்து இவர் வந்தார் என்று சொல்லி ஏதாவது பதிவு புத்தகங்களை வைத்திருந்தார்களா? இறை தூதர்கள், இறைவன் தூதர்கள் வருவார்கள் என்கிற ஒரு கான்செப்டாவது இவர்கள் பாதுகாத்து வைத்திருந்தார்களான்னா பாதுகாத்து வைக்கல. இப்ப உதாரணமா ஒரு ஆள்கிட்ட போய் ஒரு பேசுவதாக இருந்தால் அவருக்கு தெரிஞ்ச ஒரு ஆளை பத்தி தான் பேசணும். அமெரிக்காவில் போய் நம்ம நின்று கொண்டு அமெரிக்காக்காரன் தெரிந்து வைத்திருக்காத அந்த புதுக்கோட்டை கந்தசாமி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்க முடியுமா? அவனுக்கு தெரியாது. தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி நம்ம வந்து கேட்டோம் என்று சொன்னால் அவன் திருதிருன்னு முழிப்பான். யாரிடத்துல பேசுகிறோமோ அவர்கள் எதை தெரிந்து வைத்திருந்தார்கள் என்று கேட்டா இப்ராஹிம், இஸ்மாயில், மூசா, ஈசா, தாவூது, சுலைமானு இந்த விஷயங்களை எல்லாம் அரபுகளும் தெரிந்து வைத்திருந்தார்கள். ஹிப்ரு மொழியை தாய்மொழியாக கொண்ட இஸ்ரவேல் மக்களும் அறிந்து வைத்திருந்தார்கள். அப்ப இந்த ரெண்டு மக்களும் தான் சுத்தி மத்திய கிழக்கில் அப்போது இருந்தவர்கள். அறிந்து வைத்திருக்கும் பொழுதுதான் அவர்கள் எதை அறிந்து வைத்திருக்கிறார்களோ அந்த இறை தூதர்கள் பேரை சொல்லி இவங்க எல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு இறை கொள்கை தானே சொன்னாங்க, அதை ஏன் நீங்க கேட்கல, அவங்களுக்கு நல்வழியை தானே சொன்னாங்க என்று சொல்லி அதை சொல்லும் பொழுது அவனுக்கு அந்த செய்தியில வந்து ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அவங்ககிட்ட போய்கிட்டு இந்தியாவுல நெசமா ஒரு நபி வந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க, அப்படி ஒரு நபி பேரை சொல்லி அவர் வந்து உங்களுக்கு நல்லது சொல்லலையான்னா அப்படி ஒருத்தர் இருந்தாருன்னு இந்தியாக்காரனுக்கு தெரியாது. ஏன்னா அவன் பாதுகாத்து வைக்கல. அவனுக்கு போயிட்டு அவன்கிட்ட போய் சொன்ன விளக்கமா? அப்ப இறை தூதர்கள்ல இறைவன் ஒருத்தர் இருக்கிறான் என்று அந்த நம்பிக்கையை பாதுகாக்கணும். ஷிர்க் வைத்தாலும் கூட இறைவன் ஒருத்தர் இருக்கிறான், அதை வந்து பாதுகாத்தார்கள். இறைவன் தான் படைத்தவன், பாதுகாத்தார்கள். மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது என்பதை அந்த மக்கள் நினைஞ்சாங்க, பாதுகாத்து வைத்திருந்தார்கள். இந்தந்த மக்கள் எல்லாம் நமக்கு நல்வழி காட்ட வந்த மகான்கள் என்று நீங்க பைபிள் பழைய ஏற்பாடுங்கிறது தான் அந்த குறிப்புகள். அதை எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா ஆதம்ல இருந்து இயேசுநாதர் வரைக்கும் உள்ள அத்தனை பேருடைய பெயர்களும் குறிப்புகளும் அதுல இடம்பெற்றிருக்கிற காட்சி நீங்க பார்க்கலாம். அப்ப இந்த பெயர்கள் அவங்களுக்கு அறிஞ்சு இருந்தார்கள். அவங்க எதை அறிந்திருந்தார்களோ அந்த மக்கள்கிட்ட முதல்ல இந்த குர்ஆன் அருளும் போது அந்த மக்கள் அறிந்த பெயர்கள்ல யார் இறை தூதர்களா இருந்தார்களோ அவர்களை இஸ்லாம் என்ன செய்து அவர்களுக்கு எடுத்து காட்டி இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு வந்தாங்களே என்று சொல்லுகிறது. அதை வந்து எல்லா நபியும் சொன்னாங்கன்னு சொன்னா அவன் சிரிக்குவான், இன்னும் இப்படி ஒரு ஆளை நம்ம கேள்விப்படலையேமா. இப்ராஹிம் தான் அவன் கேள்விப்பட்டிருக்கிறான், இஸ்மாயில்னா கேள்விப்பட்டிருக்கிறான், மூசா ஈசான்னா அவன் கேள்விப்பட்டிருக்கிறான். கேள்விப்படாத ஒரு ஆள் ரஷ்யாவுல வந்தாலும் அந்த அவன் வந்தாரு, சைனாவுல ஜிங்ஜான்னு ஒருத்தர் வந்தாருன்னு சொன்னா இல்ல யாரு இங்க அப்படி ஒருத்தர் வரலேன்னு அவன் நினைப்பான், அவனுக்கு புரியாது. அப்ப இவர்கள் உலகத்தில் உள்ள மற்ற பகுதி மக்கள் எல்லாம் இறை தூதர்கள் வந்தார்கள்னா அதை மொத்தமா அவங்களே காலி பண்ணி கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணி விட்டுவாரு. அவங்க வந்து இறை தூதர்களுடைய அந்த பேசிக்கான ஒரு அடிப்படையை கூட பாதுகாத்து வைக்க மாட்டார்கள். இந்த மறுமை வாழ்க்கையை நம்ம நம்புறோமே அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை இன்னைக்கு உலகத்துல பல மதங்கள்ல இருக்குதா? இல்ல. அவங்க வேற மாதிரி ஏழு பிறவி ஏழு உலகம் இது வேற ஒரு விஷயமாக வைத்திருக்கிறார்களே தவிர இறை தூதர்கள் கொண்டு வந்த விஷயத்தை பாதுகாக்காததுனால இறை தூதர்களை பாதுகாக்கல. ஒருவேளை அவங்கள போய் கடவுளை கடவுளாக்கி பிடிச்சிட்டாங்களா அல்லது வேற எதுவும் செஞ்சாங்களா நமக்கு தெரியல. தெரியாத காரணத்தினால நம்ம என்ன செய்யணும், அடிப்படையை நம்ம சரியா விளைக்கணும். எல்லா பக்கம் வந்தார்கள், எந்த பகுதி இந்த குர்ஆன் அருளப்படுகிறதோ முதலில் அந்த பகுதி மக்கள் யாரையெல்லாம் இறை தூதர்கள் நம்பி கொண்டிருந்தார்களோ தவறாக நம்பி இருப்பார்கள். அதுல யார் சரியான இறை தூதர்களோ அவர்கள் பெயரை சொல்லி இஸ்லாம் வந்து என்ன செய்ய குர்ஆன் அவர்களுக்கு அறிவுரை சொல்கிறது. அதனாலதான் மத்திய கிழக்கில் உள்ளவங்களை மட்டும் சொல்லி காட்டப்படுகிறது, பேர் சொல்லி. அவ்வளவுதான் நீங்க நினைக்க கூடாதுங்கிறது தான் சிலரை இப்ப சொல்லி இருக்கிறோம். ஒரு சுலன் நம் நப்சுசும் அழைக்க, உங்களுக்கு சொல்லாத பல தூதர்களும் இருக்கிறார்கள். அதை சொன்னால் அந்த அன்னைக்கு புரியாது, அவர்களுக்கு விளங்காது, அவர்களுக்கு ரொம்ப தூரமாக தெரியும், உலகத்துக்கும் விளங்காது. அந்த தூதர்கள்லாம் இறைத்துவ வந்திருப்பாங்க, அவங்களுடைய பேரை வந்து ஒரு 10 தூதர் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்கன்னு வைங்க, அந்த 10 தூதர்களுடைய பேரை சொன்னோம்னா இங்க உள்ளவர்கள் அந்த பேரை பாதுகாத்து வச்சிருக்கணும்ல. பாதுகாத்து வைக்காம இருந்தா இவங்கள்ட்ட வந்து 10 தூதர் பேரையும் சொன்னோம்னா என்னடா ஜோக் அடிக்கிற அப்படிம்பாங்க. ஏன்னா இவங்க அதை பாதுகாத்து வைக்கல. அப்ப பாதுகாத்து வைத்த சமுதாயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த யூதர்கள்ட்ட அந்த ஒரு பழக்கம் இருந்தது. அதை ஒட்டி அரபியர்கள்ட்ட என்ன செய்வாங்க, எல்லாத்தையுமே பாதுகாத்து வைத்திருப்பார்கள். அதுல இந்த பெயர்களை பாதுகாக்கிற விஷயத்துல அவர்கள் வந்து உலகத்திலே ஒரு முன்னுதாரணமாக இருந்த ஒரு சமுதாயம். இப்ப உதாரணம் ஒருத்தருக்கு நம்மளை எடுத்துக்கொண்டோமே ஆனால் நம்முடைய தகப்பன் பேரை நம்ம சொல்லுவோம். பாட்டன் பேர் என்னன்னு கேட்டா ஒரு முக்கால்வாசி பேர் சொல்லிடுவாங்க. கொள்ளு பாட்டன் பேரை கேட்டோம்னா ஒரு முக்கால்வாசி பேர் சொல்ல மாட்டாங்க. அவருடைய பாட்டன் யாருன்னு கேட்டா 99 பேர் சொல்ல மாட்டாங்க. அவருக்கு பாட்டன் யாருன்னு கேட்டா ஒருத்தருக்கும் தெரியாது. நம்ம நிலைமை எப்படி? அவன் என்ன செய்வான் தெரியுமா? அரபியர்கள்னா பேரை சொல்லும் போத இன்னாருடைய இன்னாருடைய மகனுடைய இன்னாருடைய மகனா இன்னாருடைய மகனா 10 சொல்லுவாங்க, 20 சொல்லுவாங்க. அப்ப நான் யாருங்கிறத வந்து அங்க இருந்து எங்க வரைக்கும் போயிருவாங்க, இப்ராஹிம் நபி வரைக்கும் போயிருவாங்க. அப்படி வந்து அந்த பெயர்களை எல்லாம் பாதுகாத்து வைத்திருக்கிற அரபு சமுதாயமா இருந்ததுனால அவர்கள் அந்த பெயர்களை எல்லாம் அந்த நபிமார்களை எல்லாம் பாதுகாத்து அந்த பெயர்களை அவங்களை பத்தின குறிப்புகளை தப்பு தப்பா எழுதி வச்சிருந்தாங்க. தவிர நபிமார்களை பத்தி சாராயம் குடிச்சதாக விபச்சாரம் பண்ணதாக எல்லாம் அதெல்லாம் வந்து ஒரு பக்கம் எழுதி அதெல்லாம் இஸ்லாம் வந்து களை எடுக்குது. ஆனால் அந்த குறிப்பை எழுதி வைத்திருப்பார்கள். அந்த மாதிரியான ஒரு குறிப்புகள் இல்லாததுனால மற்ற பகுதிகளுக்கு அது சொல்லப்படல. எல்லா பகுதிக்கும் இறைத்துவம் வந்திருக்கிறார்கள். அதுக்காண்டி இந்த கேப்பை பயன்படுத்தி நுழைஞ்சுக்கிட்டு திருவள்ளுவர் நபி வந்து முப்பாட்ட முருகன் நபின்னு அப்படிலாம் கதையை விட்டுட்டு போயிடக்கூடாது. நபின்னு சொல்றாருந்தா அல்லாஹ் அந்த முத்திரை கொடுக்கணும். இன்னார் இன்னாரை நான் தூதராக நியமித்தேன். அந்த முத்திரையை கொடுக்காம அவர் என்னதான் கரெக்டான கொள்கையை சொன்னாலும் அவர் தூதராக மாட்டார். இப்ப நாம வந்து கரெக்டான கொள்கையை சொன்னா நம்ம தூதராயிருவோமா? கரெக்டான கொள்கை அவர் சொன்ன கொள்கையெல்லாம் அப்படி ஏகத்துவமாக இருக்கட்டும். அவர் இறை தூதர் இறைவன் நியமித்தானா அவர் அதுக்கு முந்தின தூதர்கள் கற்று அவர் சொன்னாரான்னு தெரியாது. அப்ப ஒரு இறை தூதர்னு சொன்னீங்கன்னு சொன்னா அதுல நம்ம ஒரு கவனம் எடுக்கணும். எப்படி கவனம் எடுக்கணும்? அவரை நீங்கள் இறை தூதர் என்று சொல்லக்கூடியவர் இறை தூதரா இல்லாவிட்டால் என்ன பதில் அல்லாட்ட சொல்லுவீங்க? ஏண்டா நான் அனுப்பாத ஒரு ஆளை என்னுடைய தூதர் எப்படின்னு சொன்னேன்? நான் ஒரு தூதரா நியமிக்கலையே. அல்லாவின் மீது இட்டு கட்டுறதை விட அநியாயக்காரன் யார்? ஒமன் அல்லமோ மிம்மன் இஃப்தரா அலல்லாஹில் கதிப. அல்லாவின் மீது பொய்யை இட்டு கட்டுபவனை விட மிகப்பெரிய அநியாயக்காரன் யார் அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான் குர்ஆன்ல. அப்ப அல்லாவின் மீது பொய்யை இட்டு கட்டுறாங்க. இது ஒரு ஆள் இறை தூதருங்கிறதுக்கு குர்ஆன்ல சொல்லப்படல. நீங்களா ஒரு ஆளை பார்த்துட்டு இவர் இறைவன் தூதர் தான் சொன்னீங்கன்னா யார் உனக்கு சொன்னது? யாரு? இறைவன் சொன்னானா?
நீ ஏன் இப்படி சொன்ன, அப்படி ஒண்ணு வரும். அதனால வந்து இறை தூதர் என்று யாரையும் நம்ம சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் வந்து சொன்ன ஆட்களை மட்டும்தான் சொல்லணும். மற்றவர்கள் எல்லாம் நிறைய பகுதிக்கு வந்தார்கள், அவங்க யாருன்னு தெரியவில்லை, அது வந்து வரலாற்றில் பாதுகாக்கப்படவில்லை, அதனால வந்து அனுப்பப்படவில்லை. நீங்க விளைவிக்கிறாதீங்க. ஒவ்வொரு இடத்துலையும் வந்தார்கள், சொன்னார்கள், அவைகளை பாதுகாக்கப்படாமல் அணிஞ்சிட்டாங்க, அந்த மக்கள் வந்து தொலைத்து விட்டார்கள். இப்படி விளங்கிக் கொள்ள வேண்டும்.